குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் முப்பத்தி ரெண்டு படிக்கலாம் வாங்க. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். அறம் அப்படிங்கிறது ஒழுக்க நெறியில் வாழுதல். ஒருவருடைய வாழ்க்கை அறத்தை விட நன்மையானது இல்லை. ஒழுக்க நெறியில் வாழ்வதை விட நன்மையானது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது எதுவுமே இல்லை. அந்த ஒழுக்க நெறியை போற்றாமல் மறந்து விட்டோமானால் அதுதான் நமக்கு கெடுதி அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் நமக்கு இந்த திருக்குறள்ல சொல்றாரு. மீண்டும் என் கூட திருக்குறளை சொல்லுங்க. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு.